அனைவருக்கும் வணக்கம். மறுபடியும் இந்த காணொளி மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். பற்தூரிகை, டூத் பிரஷ், நீங்கள் உங்களுடைய வாழ்நாளிலே ஒவ்வொரு நாளும் இதை நீங்கள் எல்லாரும் பாவிப்பீர்கள் என்பதை நான் நம்புகிறேன். உங்களுக்கு தெரியுமா, உலகளாவிய ரீதியிலே கிட்டத்தட்ட இரண்டு தசம் ஐந்து மில்லியனுக்கு ஏற்பட்ட மக்கள் ஒவ்வொரு வருடமும் பற்சிதைவு, பற்சூத்தை இப்படி பல்வேறுபட்ட காரணங்களினாலே தங்களுடைய பற்கள் சம்பந்தமாக பல உபாதைகளுக்கு உட்படுகிறார்கள் என்று உலக சுகாதார நிறுவனம் தரவுகளின்படி அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. பற்சிதைவு, பற்களிலே ஏற்படுகின்ற உபாதைகள், இதற்கு பிரதானமான காரணம் என்ன உங்களுக்கு தெரியுமா? உலகளாவிய ரீதியிலே தொற்றாத நோய்கள் என்றதின் அடிப்படையிலே பற்சிதைவு ஒரு முக்கியமான ஒரு தொற்றாத நோயாக அதிகளவான மக்கள் நடுவிலே காணப்படுகின்றது. விசேஷமாக இதிலே எந்த வயது தரப்பினர்கள் என்று நாங்கள் வரையறுக்க முடியாது. வயது வந்தவர்கள், வாலிபர்கள், சிறுவர்கள், தாய்மார்கள் என்று ஒவ்வொரு வயதிலும் இருக்கின்ற நபர்களும் இந்த பற்சிதைவு, பல் சம்பந்தமான உபாதைகளுக்குள் நாளாந்தம் உள்வாங்கப்படுகின்றார்கள். இதற்கு பிரதானமான காரணம் என்ன? ஏன் இப்படிப்பட்ட பற்சிதைவு, பல் சம்பந்தமான உபாதைகளுக்கு அதிகளவாக, விசேஷமாக இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகின்றோம், சிறுவர்கள் ஏன் உள்வாங்கப்படுகிறார்கள் என்று சொல்லி வாருங்கள், அதற்குரிய பிரதானமான காரியங்களை இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம். பற்சிதைவு, பற்சூத்தை சிறுவர்கள் நடுவிலே பிரதானமாக இந்த பல் சார்ந்த உபாதைகள் வருகிறதற்கு காரணங்கள் என்னவென்று பார்ப்போம். முதலாவது, அதிகளவான சீனி சம்பந்தமான உணவுகள் எல்லாவிட்டால் பானங்களை உட்கொள்ளுதல். இன்றைக்கு பார்ப்போமாக இருந்தால் அதிகளவான சிறுவர்கள் அவர்களுடைய பெற்றோர்கள் இல்லாவிட்டால் அவருடைய பாதுகாவலர்களோ அவருடைய உடன்பிறப்புகளோ சிறுவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக, இல்லாவிட்டால் அவர்கள் ஒரு காரியத்துக்கு அடம் பிடிக்கிறார்களாக இருந்தால், இல்லாவிட்டால் அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக நாங்கள் அதிகளவாக அவர்களுக்கு கொடுக்கின்ற காரியம் என்னவென்றால் அதிகளவான சீனியை உள்ளடக்கிய உணவு பண்டங்கள். அது இனிப்பு பண்டங்களாக இருக்கலாம், அல்ல சுவையூட்டப்பட்ட இனிப்பூட்டப்பட்ட பானங்களாக இருக்கலாம். சிறுவர்களும் அதை அதிக அளவாக விரும்பி குடிப்பார்கள், இல்லாவிட்டால் அதிக அளவாக அதை விரும்பி உட்கொள்வார்கள். சோ அதிகளவான சீனி பண்டங்கள், அதிகளவான சீனியை கொண்டிருக்கிற பானங்கள் அங்கே பற்சிதைவு மற்றும் பற்களிலே அதிகளவான நோய்க்காரியங்கள், அதாவது உபாதைகளை வந்து ஏற்படுத்துகின்றதுக்கு வழிவகுக்கின்றது. ஆகவே பிரதானமாக நாங்கள் உட்கொள்ளுகிற எங்களுடைய உணவுப் பொருட்கள், உணவு பண்டங்கள் எங்களுடைய பல்லின் சுகாதாரம், அதாவது எங்களுடைய பற்சுகாதாரத்துக்கு பாரிய ஒரு வழிகாட்டலை கொடுக்கின்றது. ஆகவே அதிகளவான சீனி பொருட்களை உங்களுடைய பிள்ளைகளுக்கு, சிறுவர்களுக்கு நீங்கள் உட்கொள்ள கொடுக்கின்ற நபராக இருந்தால் இதிலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் பற்சிதைவு, பற்சூத்தையிலிருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு இப்படிப்பட்ட உணவு பண்டங்கள், இப்படிப்பட்ட பானங்களை நாங்கள் கொடுப்பதை முதலாவது நாங்கள் தவிர்க்க வேண்டும். இரண்டாவதாக என்னவென்று சொன்னால் எங்களுடைய பற்சுகாதாரம், அதாவது நாங்கள் உபயோகிக்கின்ற எங்களுடைய பற்பசை. நாளாந்தம் நாங்கள் நிச்சயமாக காலையிலே எல்லாரும் சிறுவர்களும் சரி வயது வந்தவர்களும் சரி நாங்கள் பல் துலக்குவோம். நாங்கள் பயன்படுத்துகின்ற எங்களுடைய பற்பசையானது எப்படிப்பட்டது? அதிகளவான புளோரைடை கொண்டிருக்கின்ற, எல்லாவற்றால் புளோரைடை கொண்டிருக்கின்ற பற்பசையைத்தான் நாங்கள் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் அதுதான் எங்களுடைய பற்களுக்கு ஒரு கவசமாக ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். நாங்கள் எவ்விதமாக பல் துலக்குகின்றோம் என்பது முக்கியம், எப்படிப்பட்ட பற்பசையை நாங்கள் பயன்படுத்துகின்றோம் என்பது மிக முக்கியமான ஒரு காரியமாக காணப்படுகிறது. ஆகவே நீங்கள் பயன்படுத்துகின்ற உங்களுடைய பற்பசை புளோரைடை கொண்டிருக்கின்றதா என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். இது இரண்டாவது மிக முக்கியமான விடயம். மூன்றாவதாக, நீங்கள் வருடம் தோறும் உங்களுடைய பற்சுகாதாரத்தை மேம்படுத்தும் வகையிலே இது சம்பந்தமான வைத்திய ஆலோசனைகளையோ இல்லாவிட்டால் சில செக்அப்ஸையோ நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். ஒரு பழமொழி ஒன்று உள்ளது, பல்லு போனால் சொல்லு போச்சு. எங்களுடைய பற்சுகாதாரத்தை நாங்கள் மேம்படுத்தினால்தான் எங்களாலே ஆரோக்கியமாக உணவுகளை உட்கொள்ள முடியும், பேச முடியும், ஒரு சந்தோஷமான வாழ்க்கை எங்களாலே வாழ முடியும். ஆகவே உங்களுடைய பற்சுகாதாரத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறது மிகவும் முக்கியமான ஒரு காரணியாக இருக்கிறது. நான்காவது, நாங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை தடவைகள் பல் விளக்குகிறோம்?
பல்லை நாங்கள் தீட்டுகிறோம் என்பது மிக முக்கியமான விடயம். காலையிலும் நாங்கள் நித்திரையால் எழும்பின உடனே நிச்சயமாக நாங்கள் யாவரும் உங்கள் பல்லை நாங்கள் நன்றாக துலக்குவோம். இரவு நாங்கள் நித்திரைக்கு செல்வதற்கு முன்பதாகவும் எங்களுடைய பற்களை நாங்கள் நன்றாக துலக்க வேண்டும். இது சிறுவர்களுக்கு மாத்திரமில்லை, வயது வந்த யாவருக்குமே இது பொருத்தமான ஒரு காரணியாக இருக்கிறது. ஆகவே ஒரு நாளைக்கு இரண்டு தடவைகள் பல் நாங்கள் துலக்குவது எங்களுடைய பல் சுகாதாரத்தை அதிகரிக்கிறதாக காணப்படுகின்றது. நாங்கள் பல் துலக்குகின்ற பொழுது சும்மா நாங்கள் அங்கே எங்களுடைய தூரிகளாலே மேலேயும் கீழேயும் நாங்கள் பல்லை துலக்கி விட்டு வேலை முடித்ததாக நாங்கள் ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நிமிடங்கள் தானே நன்றாக எங்களுடைய அனைத்து பற்களையும் நாங்கள் நன்றாக துலக்க வேண்டும். மேலே கீழே அங்கே எங்களுடைய கடை வாய்களுக்குள்ளே நாங்கள் நன்றாக எங்களுடைய தூரியைகளை விட்டு அங்கே ஆரோக்கியமாக எங்களுடைய பற் சுகாதாரத்தை நாங்கள் மேம்படுத்துகிறதுக்கு அழகாக எங்களுடைய பற்களை நாங்கள் துலக்க வேண்டும். ஆகவே இப்படி நாங்கள் காலையும் நித்திரைக்கு செல்வதற்கு முன்பதாகவும் எங்களுடைய பற்களை நாங்கள் துலக்கி ஆரோக்கியமாக வைத்திருக்கின்ற பொழுது எங்களாலே ஒரு சால சிறந்த ஒரு பற் சுகாதாரத்தை நாங்கள் பேணிக்கொள்ள முடியும். பாருங்கள், நீங்கள் ஒரு சுகாதாரமான ஒரு பற்சுகாதாரத்தை நீங்கள் மேம்படுத்தாமல் போனால் உங்களுடைய பற்கள் சிதைவடையும். உங்கள் பற்களுக்குள்ளே அங்கே கரைப்படிய தொடங்கும். இதனாலே வந்து உங்கள் பற்களுக்குள்ளே அதிகளவான கிருமிகள், அதாவது பாக்டீரியா போன்ற கிருமிகள் அங்கே வளர்ச்சி அடைந்து உங்களுடைய பற்சுகாதாரம் அங்கே ஒரு பாரிய ஒரு ஆபத்தான சூழ்நிலைமைக்குள்ளே போகக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே உங்களுடைய பற்சுகாதாரம் உங்களுடைய கைகளிலே தான் இருக்கிறது. அப்ப இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக விளங்கி கொண்டிருப்பீர்கள் எப்படிப்பட்ட காரியங்கள் அங்கே எங்களுடைய பற்சுகாதாரத்தை சீர்குலைக்கிறதாக இருக்கிறது. எல்லாவற்றால் எங்கள் பற்சுகாதாரத்தை நாங்கள் மேம்படுத்துவதற்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறதாக இருக்கிறது. ஆகவே அதை நீங்கள் கவனத்தில் கொண்டு ஒரு பெற்றோராக இருந்தாலும் சிறுவர்களாக இருந்தாலும் உங்களுடைய பற்சுகாதாரத்தை நீங்கள் மேம்படுத்திக் கொள்வதற்கு சால சிறந்த நடவடிக்கைகளை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பற்சுகாதாரத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். மறுபடியும் இன்னும் ஒரு காணொளி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜனாகா.